வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்ல சமையலறையில ஒரு சின்ன பெட்டிக்குள்ள ஃபயர் இல்லாம, புகை இல்லாம, கேஸ் ஸ்டோவ் இல்லாம உணவை சூடாக்குறோம். காஃபி ரீஹீட்டிங், நேத்து மீதி சாப்பாடு வார்ம் பண்றது, 2 நிமிஷத்துல பாப்கார்ன் ரெடி ஆகுறது, இவையெல்லாம் நமக்கு ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. ஆனா இதெல்லாம் ஒரு காலத்துல மனிதர்களுக்கு நம்பவே முடியாத விஷயம். உண்மையில சொன்னா இந்த உலகத்தை மாத்திய இந்த Microwave Oven திட்டமிட்டு கண்டுபிடிச்ச இன்வென்ஷன் கிடையாது. இது ஒரு ஆக்சிடென்ட், ஒரு சின்ன தற்செயல் சம்பவம். ஒரு சாக்லேட் உருகிய அந்த நொடியில தான் இந்த கண்டுபிடிப்பு பிறந்தது. இந்த கதையை புரிஞ்சுக்க வேர்ல்ட் வார் 2 காலத்துக்கு போகணும். 1940கள்ல உலகம் முழுக்க போர், பயம், ரத்தம், அழிவு. அந்த காலத்துல ஒரு நாட்டோட சக்தி அதன் படையில மட்டும் இல்ல, அதன் சயின்ஸ்ல இருந்தது. எனிமி விமானங்கள் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இரவுல கூட அவை எங்க பறக்குது தெரிஞ்சுக்கணும். இதுக்கான ஆன்சர் தான் ரேடார் டெக்னாலஜி. ரேடார் இல்லாம அந்த காலத்து போரை இமேஜின் கூட பண்ண முடியாது. ரேடார் சிஸ்டம்ஸ்ல ஒரு முக்கியமான ஹார்ட் இருக்கு. அதுதான் மேக்னெட்ரான். இந்த மேக்னெட்ரான் தான் ஹை பவர் மைக்ரோவேவ்ஸ் ஜெனரேட் பண்ணும். அந்த மைக்ரோவேவ்ஸ் டிராவல் பண்ணி ஆப்ஜெக்டை ஹிட் பண்ணி ரிஃப்ளெக்ட் ஆகி எனிமி லொகேஷனை ரேடார் ஸ்கிரீன்ல காட்டும். மேக்னெட்ரான் இல்லைன்னா ரேடார் ஒரு டெட் மெஷின். இந்த மேக்னெட்ரானை பெர்ஃபெக்டா ஒர்க் ஆக வைக்கிறதுக்காக ஒரு என்ஜினியர் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் பேர் பெர்சி ஸ்பென்சர். காலேஜ் டிகிரி கூட ப்ராப்பரா கம்ப்ளீட் பண்ணாத ஒரு self taught engineer. Poor background. ஆனா அவருக்கு இருந்த ஒரே பெரிய வெல்த் கியூரியாசிட்டி. அவர் வேலை செஞ்ச நிறுவனம் ரேத்தியன், ஒரு military technology company. Percy Spencer அங்க மேக்னெட்ரான்ல எக்ஸ்பர்ட். தினமும் லேப்ல radiation, humming sound, metal equipment நடுவே எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் தான் அவரோட வாழ்க்கை. 1945 ஒரு சாதாரண நாள். பெர்சி ஸ்பென்சர் மேக்னெட்ரானை டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நேரம் அவரோட பாக்கெட்ல ஒரு சாக்லேட் பார் இருந்தது. டெஸ்ட் முடிஞ்சதும் அவர் கை பாக்கெட்டுக்குள்ள போச்சு. அந்த நொடியில அவர் ஃப்ரீஸ் ஆயிட்டாரு. சாக்லேட் முழுக்க உருகி லிக்விடா மாறி இருந்தது. ஃபயர் இல்ல, ஸ்டோவ் இல்ல, ஹீட் சோர்ஸ் எதுவும் இல்லை. ஆனா சாக்லேட் மெல்டட். ஒரு சாதாரண மனிதன் இருந்தா சாக்லேட் கெட்டுடுச்சுன்னு தூக்கி போட்டு இருப்பான். ஆனா பெர்சி ஸ்பென்சர் அப்படி செய்யல. சயின்டிஸ்ட் பிரெயின் உடனே கொஸ்டின் கேட்டது. இந்த மேக்னெட்ரான்ல இருந்து வெளியே வர்ற மைக்ரோவேவ்ஸ் உணவை சூடாக்குதா? அந்த நொடியில ஒரு ஆக்சிடென்ட் ஒரு கியூரியாசிட்டியா மாறுச்சு. அதுதான் இன்வென்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்த நாள் அவர் டெலிபரேட்டா டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சார். முதல்ல கார்ன் கர்னல்ஸ் மேக்னெட்ரான் முன்னாடி வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணினார். சில வினாடிகள்ல லேப் முழுக்க பாப் பாப் பாப்னு சத்தம். உலக வரலாற்றிலேயே முதல் மைக்ரோவேவ் பாப்கார்ன் அன்றுதான் உருவாச்சு. அந்த மோமெண்ட்ல பெர்சி ஸ்பென்சருக்கு ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சு.
இந்த எனர்ஜி குக்கிங்குக்கு பயன்படும். கியூரியாசிட்டி இன்னும் அதிகமாச்சு. அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் எக். எக்கை கண்டெய்னர்ல வச்சு டெஸ்ட் பண்ணினார். சில செகண்ட்ஸ்ல egg explode. Steam, shell pieces, mess. டேஞ்சரஸா இருந்தாலும் ஒரு விஷயம் கன்ஃபர்ம். மைக்ரோவேவ் ரேடியேஷன் உணவுக்குள்ள இருக்கிற வாட்டர் மாலிக்யூல்ஸை வைப்ரேட் பண்ணுது. அந்த வைப்ரேஷன் ஹீட்டா மாறுது. அதனால தான் ஃபுட் சூடாகுது. இந்த டிஸ்கவரியை வச்சு 1947ல பெர்சி ஸ்பென்சர் உலகத்தோட முதல் மைக்ரோவேவ் அவனை உருவாக்கினார். அதுக்கு பேரு ரேடாரேஞ்ச். அது இன்னைய மைக்ரோவேவ் மாதிரி சின்னதா இல்ல. ஒரு ஃப்ரிட்ஜ் ஹைட், 300 கிலோக்கு மேல வெயிட், வாட்டர் கூலிங் சிஸ்டம், மிக மிக எக்ஸ்பென்சிவ். அது வீட்டுக்குள்ள வச்சுக்க முடியாத அளவுக்கு பெரியது. அதனால அது ஆரம்பத்துல மிலிட்டரி யூஸுக்கும் பெரிய ரெஸ்டாரண்ட்ஸுக்கும் மட்டும் பயன்படுத்தப்பட்டது. ஹோம் கிச்சனுக்கு அது பல வருஷம் வரல. அந்த காலத்துல மக்கள் மைக்ரோவேவ் அவனை பயத்தோட பார்த்தாங்க. ரேடியேஷன் டேஞ்சரஸ், ஃபுட் பாய்சன் ஆகும், கேன்சர் வரும், ஃபயர் இல்லாம சமைக்க முடியாதுன்னு நிறைய மித்ஸ். மைக்ரோவேவ் அவனுக்கு ட்ரஸ்ட் வர டெக்கேட்ஸ் எடுத்துச்சு. சைஸை குறையணும், பிரைஸ் குறையணும், சேஃப்டி இம்ப்ரூவ் ஆகணும். 1967களுக்கு அப்புறம் தான் மைக்ரோவேவ் ஸ்லோலி ஹோம் கிச்சன்ஸுக்குள் நுழைஞ்சது. இனி அது இல்லாம ஒரு மாடர்ன் கிச்சனை இமேஜின் பண்ணவே முடியாது. மைக்ரோவேவ் அவனோட இந்த முழு கதையும் ஒரு பெரிய லெசன் சொல்லுது. இன்வென்ஷன் எப்பவும் பெரிய லேப்ல இருந்து மட்டும் வரல. சில நேரம் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், ஒரு சாக்லேட் மெல்ட் ஆன நொடி, ஒரு மனுஷன் அதை இக்னோர் பண்ணாம ஏன்னு கேட்டதால உலகமே மாறிடுது. பெர்சி ஸ்பென்சர் அந்த சாக்லேட்டை தூக்கி போட்டிருந்தா இன்னைக்கு நம்ம coffee reheating, popcorn nights, quick cooking எல்லாமே இருக்காது. இன்னைக்கு நம்ம மைக்ரோவேவ் அவனை ஸ்விட்ச் ஆன் பண்ற ஒவ்வொரு முறையும் அந்த 1945ல லேபுக்குள்ள உருகிய ஒரு சாக்லேட்டுக்கு நம்ம சைலண்ட்லி thanks சொல்லணும். ஆக்சிடென்ட்டை இக்னோர் பண்ணாத கியூரியாசிட்டி தான் இன்வென்ஷனுக்கு பிறப்பிடம். மைக்ரோவேவ் அவன் அதுக்கான மிகச்சிறந்த உதாரணம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னும் நல்ல டாபிக்கை உங்களுக்காக நான் போஸ்ட் பண்றேன். நன்றி.